I oh got ད�ས <small> ད�ས Oh, meu

ஏழு மணி குமார்

வெக்கடா யாரு வருது அவளே கிரி வெக்கடா உனக்கு பச்சன் சொன்னா புரிதி அதல அத வந்து வா வா அந்த குருமார் கூட நீ பைபக கட்டினே சின்ன பக்கத்தنا யாத்தடா ஏంటిடா ஆத்துப்பா நைட் ராத்த வந்துறாரு அயாருக்கு நிந்தே யாருக்கு நிந்தேட்டு மூ மாடல தெங்கோய்யா போகாலமோ அப்பறம் போயிடலாம் அreadline

చర్మం వని చేస్తాం అది చర్మమా ప్రాధమాటి నాగే అధినా ఇలా అంటున్నారు தரவுல கேச்ச நல்லா பதிலுச்சு என்னடா இது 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 என்ன சொல்லுவீங்கடா என்ன சொல்லுவீங்கடா 114 కింద అంటే ఓక నాటి కులం అవుతున్నా మాకేం కొలవకా ఓక నాటి కులం తోరు ఆర్కుడు

நூடிக்கு <ra complaint>

ಮರ್ಕಟೋಲ್ ಪದ್ರೆ ಮಕ್ಕಳು ನೋಡೋರು ಮಾವಕ ಮಾವ ನೋರು ತಿಳ್ಕೊನು ಮಾತಾಳ್ ಅಂತನಲ್ಲ మన లైట్ల గ్రేడ్యుయేట్ అయినవా కట్లార లేక యా ఇదిలే రాచ్చుకునే విషయం ఎవరు తప్పించు రైచ్చులే నేను ఎదగరా కందాలనక కందాలన తిదిరైంది சத்தியவால வேண்டியதுக்குள்ளோ அன்னைக்கு ராத்திரி வண்டி கட்டடி கடா இப்புட ராத்திரி வண்டி கட்ட காடா ராத்திரி வண்டி கட்ட காடா சத்தியவாله வந்துடுங்க மக்கே சத்தியவாளே மேனேடுங்கோ देवதுதுக்கிப் போய்ட்டாங்களா ஏன்றா ஐந்து ஏள்ளக்க ஏன்றா ஏன்றா ஹ ஏய் చూస్తున్నா அதனால சாம பகட்டுனாவா அल्ले லக்க வந்தான் வந்தான் பயா ஏன்றா ஏய் చూస్తున్నா ஆ மாமா <laughs>